கேட்டோன்னே அவ சிரிக்க ஆரம்பிச்சிடுறா. உடனே அவர் சிரிச்சுட்டு போனோடனே இந்த உலகத்துல அழகா படிச்ச எந்த பொருளா இருந்தாலும் அது வந்து அலாவுதீனுக்கே சொந்தம் அப்படின்னு சொல்றான். அப்படின்னு உனக்கு யாரா சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜலாலுதீன் வந்து அலாவுதீனை வந்து அடிச்சிடுறான். கடைசியில பொண்ணே சம்மதம் கொடுத்துட்டதுனால வேற வழி இல்லாம அலாவுதீனுக்கு தன்னுடைய மகளான மெஹருனிசாவை கல்யாணம் பண்றதுக்கான வேலைகள் எல்லாம் ஆரம்பிச்சிடுறாங்க. திருமணத்திற்கான எல்லா கொண்டாட்டமுமே நடந்துட்டு இருக்கு. அப்படி கொண்டாட்டம் நடந்துட்டு இருக்கும் போது மக எல்லாருமே இருக்காங்க. ஆனா மருமகனை மட்டும் காணோமே, அலாவுதீன் எங்க போய் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை அனுப்புறாங்க. அவன் போய் அலாவுதீனை தேடும் போது அங்கதான் ஒரு ட்விஸ்ட். என்ன பண்ணிட்டு இருக்கானா, அங்க ஒரு பணிப்பெண்ணை பிடிச்சி அவன் அலாவுதீன் வந்து ரொம்பவே ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். அப்ப அவன் ஃப்ரெண்டு போய் திட்டுறான், டே அலாவுதீன் இதெல்லாம் சரியா, உங்க மாமா உனக்கு கல்யாணத்துக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காங்க, நீ வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கியே, இது அந்த மாமாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும், நீ செய்யறது ஒண்ணுமே சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான். உடனே அவன் அந்த பொண்ணு கூட சந்தோஷமா இருந்துகிட்டு, இந்த விஷயம் தெரிஞ்சது ஒண்ணு எனக்கு, இன்னொன்னு உனக்கு, நான் வந்து சொல்ல மாட்டேன், நீ என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அதனால நீயும் சொல்ல மாட்ட சொல்ல மாட்டல சொல்ல மாட்டலன்னு சொல்லிட்டு இருக்கும் போது அலாவுதீன் என்ன பண்றான்னா ஒரு கத்தியை எடுத்து அவனோட ஃப்ரெண்டையே குத்தி கொன்னுடுறான். குத்து குத்தி கொன்னுட்டு சரின்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷன் நடத்துக்கிற இடத்துல வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். அப்பதான் மெஹருக்காட்ட ஒரு பொண்ணு வந்து சொல்றா, இந்த மாதிரி அந்த பொண்ணு வந்து இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு. அலாவுதீன் வந்து அவனோட ஃப்ரெண்டை மட்டும் இல்ல, அவன் சந்தோஷமா இருந்தான் இல்லையா, அந்த பொண்ணையுமே கொன்னுட்டாங்கிறது அப்பதான் தெரியுது. இப்பதான் அந்த பொண்ணுக்கு, அதாவது அலாவுதீன் கல்யாணம் பண்ணிக்க போற மெஹருக்காவுக்கு வந்து ரொம்பவே பயம் வருது. இவனுடைய இந்த ஆசை கடைசியில எங்க கொண்டு போய் விடும்னே தெரியல அப்படின்னு ரொம்பவே பயப்படுறான். அலாவுதீன் ஒரு பக்கம் இருக்க, கடல் கடந்து ரொம்ப தூரத்துக்கு அப்புறம் இந்த உலகத்துடைய பேரழகியான ஒரு பொண்ணு சிங்களத்துடைய இளவரசி வாழ்ந்து வர்றா. சிங்களத்தோட இளவரசியை காட்டுறாங்க. அவ காட்டுக்குள்ள மான வேட்டையாடிட்டு இருக்கா. அந்த மான் வந்து அவள்கிட்ட இருந்து தப்பிச்சு தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த மான் மேல அம்பை விட்டு எய்திட்டே இருக்கா. ஒரு கட்டத்துல மான் வந்து பின்பக்கம் ஓடுற மாதிரி அவ பாக்குறா. சரின்னு வேகமா அம்பை விட்டு பின்பக்கம் திரும்பி அந்த அந்த அம்பை விட்டுறா. விட்டோடனே அங்கிருந்து ஒரு சவுண்ட் வருது. என்னடா கத்துற மாதிரி சவுண்ட் வருதே அப்படின்னு சொல்லிட்டு அவ வேகமா ஓடி பார்க்கும்போது அந்த அம்பு வந்து அவருடைய நெஞ்சு பகுதியில குத்தி கீழே விழுந்துடுறான். அந்த ஆண்மகனை பார்த்தோன்னே ரொம்பவே பயந்துடுறா. பார்த்துட்டு இருக்கும் போது அவன் நெஞ்சில பட்ட அம்புக்குரிய நெஞ்சில பட்டோன்னே ரத்தம் வந்துட்டு இருக்கு. அவன் நேரா முன்னாடி வந்து நீங்க வைத்த அம்புக்குறி வந்து சற்றுமே குறி தப்பல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சொல்லிட்டு இருக்கும் போது அந்த அம்பை புடுங்குறதுக்கு அவ ட்ரை பண்றா. ஆனா அவளால புடுங்க முடியல. ஆனா அவனும் சேர்ந்து இழுக்கும் போது அதை புடுங்கிடுறான். புடுங்கினதுக்கு அப்புறமேட்டு அவன் அப்படியே மயங்கி விழுந்துடுறான். இவன் என்ன பண்றான்னா அங்க இருக்க குகைக்குள்ள கூட்டிட்டு போய் அங்க இருக்க புத்த பிஷுக்கள் வந்து அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறாங்க. இவன் யாரு என்னன்னு தெரியலையே, இப்படி வந்து அடிபட்டு இருக்கிறானே அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போது அங்க அரண்மனையிலிருந்து காவலாளிகள் நிறைய பேர் வர்றாங்க. நிறைய பேர் வந்து என்ன தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னு, இவ இளவரசி தானே, என்ன இங்க எதுக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கவும், நம்ம நாட்டுக்கு வந்து ஒரு விருந்தாளி வந்தாரு, முத்துக்கள் தேடி வந்தாரு, ஆனா அவரை இப்போ காணோம் அப்படிங்கவுமே அவர் வந்து குகைக்குள்ள ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காருன்னு போயிட்டு ராஜாட்ட சொல்லிருங்க அப்படிங்கவும், சரி இளவரசி சொல்லிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கிளம்பி போயிருவாங்க. கடைசியில என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த அடிபட்ட ஆண்மகனும் ஒரு ராஜா தான். அதாவது நார்த் இந்தியால சித்தூருங்கிற ஒரு ராஜ்யத்துக்கு இவன் ராஜாவா இருக்கான். இவன் பேரு ரத்தன் சிங். இவனுடைய மனைவி வந்து ஒரு முத்து மாலை வந்து இவங்க மாமனார் வந்து ரத்தன் சிங்க்கு பரிசா கொடுத்திருப்பாங்க. அந்த முத்து மாலைய ஒரு சிலருக்கு அவன் தானமா வழங்கிடுவான். தானமா வழங்கவும் மனைவிக்கு ரொம்பவே கோவம் வந்துடும். இந்த முத்து மா முத்து மாலை வந்து எவ்வளவு விலை மதிப்பு இல்லாதது தெரியுமா, நீங்க இதை எப்படி நீங்க தானமா கொடுக்கலாம், இந்த முத்து மாலை எங்க இருந்து கொண்டு வந்து தெரியுமா, இந்த முத்து எல்லாமே ஸ்ரீலங்கா அதாவது இலங்கையிலிருந்து கொண்டு வந்தது, இதை எப்படி போய் நம்ம கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி அவ கோவப்படவுமே அவளுடைய கோவத்தை தணிக்கிறதுக்காண்டி தான் முத்து வாங்குறதுக்காண்டி இங்க இலங்கைக்கு இந்த ரத்தன் சிங்கிறவன் வந்திருக்கான். இந்த வந்த இடத்துல இந்த மாதிரி ஆயிடுச்சு. உடனே ராஜாவும் அன்னைக்கு மத்தியானமே தேடி வந்துடுறாங்க. அதுக்குள்ள இந்த ரத்தன் சிங்கும் கண் விழிச்சிட்றான். கண் விழிச்சு பேசிட்டு இருக்கான். பேசிட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேத்துக்கும் பேச்சுவார்த்தை வருது. எனக்கு காயம் மாறிடுச்சு, நான் வந்து ஊரு திரும்புறதுக்கு நேரம் ஆயிடுச்சு, எனக்கு தேவையான முத்துக்களையும் நீங்க கொடுத்துட்டீங்க, அதனால நான் கூடிய சீக்கிரம் கிளம்ப போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்மாவதி கிட்ட, அதாவது இலங்கையோட இளவரசி கிட்ட சொல்றான். இளவரசி வேகமா தன்னுடைய தலையில இருந்த ஒரு கிளிப்பை எடுத்து கழுத்துல கீறி விட்டு, இன்னும் இல்ல உங்களுக்கு இன்னும் காயம் ஆறல, அதனால நீங்க போக கூடாது அப்படின்னு சொல்றான். இதுல இவங்க ரெண்டு பேத்துக்குமே காதல் வந்துருது. ஒரு கட்டத்துல ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இளவரசர் அதாவது ராஜா ரத்தன் சிங்க்கும் இளவரசி பத்மாவதிக்கும் இலங்கையிலேயே கல்யாணமும் முடிஞ்சிருது. இப்ப கிளம்பி இவங்க எங்க போறாங்கன்னா மேர்வாடு நாடான அவங்களுடைய நாடான சித்தூருக்கு போறாங்க. அங்க இவங்களுக்கான வரவேற்பு தடபுடலா தடபுடலா காத்திருக்கு. ஆனா முதல் மனைவிக்கு இரண்டாவது மனைவியை கூட்டிட்டு வந்ததுல சந்தோஷமே கிடையாது. அவர் ரொம்ப அமைதியாவும் கோபமாவும் இருக்காங்க. மத்தவங்களுக்கு பத்மாவதியை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாகி அவங்களுக்கு ரொம்பவே வரவேற்பெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.